மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய பொருளாதாரத்தின் 8வது பகுதி வீடியோ பார்க்க போறோம். சரிங்களா? 7வது பகுதியில முக்கியமா நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் திட்டமிடலின் வரலாறு, உலக லெவல்ல திட்டமிடல் எப்படி ஆரம்பிச்சாங்க, அதே மாதிரி இந்தியாவுல திட்டமிடல் தொடர்பான பல்வேறு கருத்துக்கள் என்ன, யார் யாரு என்னென்ன திட்டங்களை இந்திய அரசிற்கு வந்து பரிந்துரை செஞ்சாங்க, அதே மாதிரி திட்டங்களின் வகைகள், இப்படி எல்லாமே நம்ம இதுக்கு முன்னாடி பழைய வீடியோஸ்ல பார்த்திருக்கிறோம். சரியா? இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, திட்டக்குழு NDC. சரிங்களா? இந்த திட்டக்குழு அப்படின்னா தேசிய திட்டக்குழு இருக்குது, மாநில திட்டக்குழு இருக்குது, அதே மாதிரி மாவட்ட அளவிலான திட்டக்குழு இருக்குது, அதனை தொடர்ந்து NDC national development council இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் இனிமே வர்ற அந்த வீடியோஸ்ல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதை முடிச்சுட்டு அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள், சரி, அந்த 5 இயர் பிளான் இருக்கலாமா, அது எல்லாத்தையும் கிளியரா நம்ம சொல்ல போறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐந்தாண்டு திட்டங்கள்னா வெறுமனே ஐந்தாண்டு திட்டங்கள் மட்டும் கிடையாது. அந்த ஐந்தாண்டு திட்டங்கள் கால கட்டத்துல அந்த 5 வருஷத்துக்குள்ள என்னென்ன சம்பவங்கள்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்க வாய்ப்புகள் இருக்குதோ எல்லாத்தையும் சேர்த்து கண்டிப்பா நான் கொடுக்க போறேன். அதனால தொடர்ந்து வீடியோ பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும் நான் நம்புறேன். சரியா? ஆரம்பிக்கலாமா? இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறது திட்டக்குழு, பிளானிங் கமிஷன். ஃபர்ஸ்ட் பாருங்கம்மா, திட்டக்குழு பிளானிங் கமிஷன். ஓகேவா? அந்த திட்டக்குழு இயல்புகள், அதுல தோற்றம், அதோட பணிகள் என்ன, அதுல யாரெல்லாம் உறுப்பினரா இருக்கிறாங்க, அதோட செயல்பாடுகள் என்ன, இது எல்லாமே இப்ப நம்ம பார்க்க போறோம். சரியா? பாருங்க, திட்டக்குழு பிளானிங் கமிஷன். சரியா? அதாவது ஒரு மேகசின் ஒண்ணு வரும் பாத்துறீங்களா, மந்த்லி மேகசின், அரசால், இந்திய அரசாங்கத்தால் வெளியிடப்படுகிற ஒரு மேகசின். யோஜனாங்கிற பேர்ல இங்கிலீஷ்ல வரும், திட்டம் அப்படிங்கிற பேர்ல தமிழ்ல ஒரு மேகசின் ஒன்று வரும். சரிங்களா? இந்த குரூப் 2, குரூப் 1 அந்த மாதிரி மெயின்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்க இந்த யோஜனா அந்த மாதிரி புக்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ திட்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்? யோஜனா. ஓகேவா? இதுதான் சொல்லிக்கிறாங்க, கவனமா இருங்க. திட்டக்குழு பிளானிங் கமிஷன், திட்டம் என்றால் யோஜனா என்று பொருள். ஓகேவா? திட்டக்குழு பிளானிங் கமிஷன் என்பது ஒரு அரசியல் அமைப்பு சாராத குழு, நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஓகேவா? திட்டக்குழு அப்படிங்கிறது என்ன அமைப்பு கிடையாது சொல்லியிருக்கிறாங்க, அரசியலும் சார்ந்த அமைப்பு கிடையாது. அதே சமயத்துல அது என்ன அமைப்பும் கிடையாது, சட்டப்பூர்வமான அமைப்பும் கிடையாது. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து என்ன கிடையாமா, நெய்தர் கான்ஸ்டிடியூஷனல் நார் ஸ்டாட்டுடரி பாடி சொல்லுவாங்க. Neither constitutional nor statutory body. சரிங்களா? இது என்ன கிடையாது, சட்டப்பூர்வமான அமைப்பும் கிடையாது, அரசியல் அமைப்பு சார்ந்த அமைப்பும் கிடையாது. ஓகேவா? இப்போ ஒரு அமைப்பு கான்ஸ்டிடியூஷனல் பாடியா இருக்கணும் அப்படின்னா, அரசியல் சார்ந்த அமைப்பாக இருக்கணும் அப்படின்னா, அந்த அமைப்பை பற்றி எதுல கூறப்பட்டிருக்கும், இந்திய அரசியலமைப்பின் ஒரு சரத்து விதிகள் ஆர்டிகிள்ல சொல்லியிருப்பாங்க. ஒரு ஆர்டிகிள்ல ஒரு அமைப்பை பத்தி சொல்லியிருந்தாங்கன்னா அது என்ன அமைப்பா இருக்கும், அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பாக இருக்கும். அதுக்கு உதாரணம் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பினான்ஸ் கமிஷன். நம்ம அடுத்து பின்னாடி பார்க்க போறோம். நிதி ஆணையத்தை பற்றி என்ன ஆர்டிகிள் சொல்லியிருப்பாங்க சொல்லுங்க மக்களே?
ஆர்டிகல் 280 280ல சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒரு ஆர்டிகிள்ல ஒரு அமைப்பை பத்தி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த அமைப்பு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு. இந்த திட்டக்குழு பத்தி எந்த ஒரு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகிளையும் மென்ஷன் பண்ணவே இல்லை. அதனால இது என்ன அமைப்பு? அரசியலமைப்பு சாராத ஒரு அமைப்பு. சரிங்களா? நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடி, கவனமா இருங்க. அடுத்து இது வந்து சட்டப்பூர்வமான அமைப்பும் கிடையாது. சரிங்களா? இப்போ சில அமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஆர்டிகிள் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோட ஆர்டிகிள்ல சொல்லாம இருந்திருந்தா கூட அது சட்டப்பூர்வமான அமைப்பாக மாற்றப்படும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாராளுமன்ற அமைச்சரவைக்குள்ள இருக்க, நம்ம பார்லிமெண்ட்ல மக்களவை அமைச்சரவைக்குள்ள இருக்காங்கல்ல, அவங்க மூலமாக பார்லிமெண்ட்ல ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து, சரியா, அங்க பெரும்பான்மை வாக்களை பெற்று குடியரசுத் தலைவரோட ஒப்புதலை பெற்று அந்த அமைப்பு சட்டப்பூர்வ அமைப்பாக ஸ்டாட்டுட்டரி பாடியாக மாற்றப்படும். அதுக்கு உதாரணம் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செபி அமைப்பை சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தையின் பாதுகாவலன், செபி பத்தி நம்ம தனியா பின்னாடி பார்ப்போம். இந்திய பங்குச்சந்தையின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படும் செபி அமைப்பு, சரிங்களா, உருவாக்கப்பட்டது 1988ல உருவாக்குனாங்க. இது வந்து எப்போ சட்டப்பூர்வ அமைப்பாக, சரியா, இந்த பார்லிமெண்டத்தின் சிறப்பு சட்டத்தின் மூலம் அது எப்போ சட்டப்பூர்வமான அமைப்பாக மாற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1992ல. சரிங்களா? அந்த வகையில கிட்டத்தட்ட இது எந்த அமைப்பு மாறுது? சட்டப்பூர்வமாக அமைப்பாக மாறுகிறது. எது? இந்த செபி அமைப்பு. ஓகேவா? இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறது எந்த ஆர்டிகிளையும் சொல்லப்படவில்லை. அதனால அது வந்துட்டு அரசியலமைப்பு சாராத அமைப்பு. ஓகேவா? நான் கான்ஸ்டிடியூஷனல் பாடின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த செபி அமைப்பு மாதிரி ஆரம்பத்துல ஒரு ஆர்டிகிள சொல்லாட்டியும், ஓகேவா, 88ல 1988ல உருவாக்கப்பட்ட பிறகு எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறமா 1992ல பிகேம் ஸ்டாட்டுடரி பாடி. அந்த மாதிரி எது மாறல, திட்டக்குழு மாறவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது வந்து அடுத்தபல என்டிசில வரும், நிதி ஆயோக்கும் இதே பாயிண்ட் வரும், கவனமா இருங்க. ஓகேவா? எக்கனாமிக்ஸ்ல திட்டக்குழு, சரிங்களா, பிளானிங் கமிஷன், அடுத்து என்டிசி, அடுத்து நிதி ஆயோக், இந்த மூணு அமைப்புமே என்ன அமைப்பு கிடையாது, அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பும் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மூன்று அமைப்புகளுமே சட்டப்பூர்வமான அமைப்பும் கிடையாது. Neither constitutional nor constitutional body இந்த மூன்று அமைப்புகளும். சரிங்களா? இந்த மூன்று அமைப்புகளுக்கும் யார் தலைவரா இருப்பா? சட்டப்பூர்வமான அமைப்பு இல்லாத அரசியலமைப்பு சாராத அந்த என்டிசி, பினான்ஸ், நிதி ஆயோக், பிளானிங் கமிஷன் மூணுக்குமே யார் தலைவர்? பிரதமர் தான் தலைவர். அதே மறந்துடக்கூடாது. சரியா? சரிங்க, பாருங்க. இந்த திட்டக்குழுவானது அரசியல் சாசனத்தின் ஒரு துணை அங்கம் ஆகும். It is extra constitutional body அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணிருக்காங்க, கவனமா இருக்கும். ஓகேவா? அடுத்து திட்டக்குழு என்பது ஒரு ஆலோசனை குழு மற்றும் நிர்வாக அமைப்பு மட்டுமே. சரி, ஒரு ஆலோசனை வழங்குவாங்க, அது மாதிரி ஒரு நிர்வாக அமைப்பு, சரி, advisory body and administrative organisation அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்து இந்த திட்டக்குழுவானது மத்திய அமைச்சரவை தீர்மானம் மூலம், சரிங்களா, உருவாக்கப்பட்டது. மத்திய அமைச்சரவை தீர்மானம் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அப்பா எலி சாரி. ஓகேவா? திட்டக்குழு மத்திய அமைச்சரவை தீர்மானம் மூலம் உருவாக்கப்பட்டது. பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றி இதை கொண்டு வரவில்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க, தீர்மானம் மூலம் தான் இதை உருவாக்கியிருக்காங்க தவிர பார்லிமெண்ட்ல ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து இந்த அமைப்பை உருவாக்கப்படவில்லை. அதனாலதான் இது என்ன கிடையாது, ஸ்டாட்டுடரி பாடி கிடையாது, சட்டப்பூர்வ அமைப்பு கிடையாதுன்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரியா? புரியுதாமா? ஓகே. ஏதாச்சும் நான் சொல்றது புரியல, இன்னும் கிளியரா ஏதாவது தேவை அப்படின்னா கமெண்ட்ஸ்ல பதில் சொல்லுங்க. நீங்க அந்த கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, கண்டிப்பா என்னால முடிஞ்ச ஒரு எக்ஸ்பிளனேஷன் நான் கண்டிப்பா கொடுக்குறேன். சரியா? சரி, அடுத்து பிளானிங் கமிஷன் உடைய தோற்றம் பாருங்களேன். சரி, பிளானிங் கமிஷன் எப்போ உருவாக்குனாங்க என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்திய திட்டக்குழு நேஷனல் பிளானிங் கமிஷன் மார்ச் 15 1950 அன்று உருவாக்கப்பட்டது. எப்போ உருவாக்கி இருக்கிறாங்க திட்டக்குழுவை? மார்ச் 15 1950. இங்கிலீஷ்ல சொல்லும்போது 15/15 வரும். சரிங்களா? மார்ச் 15 1950ல உருவாக்கப்பட்டது இந்திய திட்டக்குழு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 1938ல NPC ஞாபகம் இருக்கா? நேஷனல் பிளானிங் கமிட்டி, தேசிய திட்டக்குழு யார் உருவாக்குனது? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அந்த டைம்ல ஐஎன்சியோட தலைவரா இருந்தாரு. அவர் தான் நேஷனல் பிளானிங் கமிட்டியை உருவாக்குறாரு. தலைவரா யார் போட்டாங்க? ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் தலைவரா போட்டாங்க. சரியா? NPC. அடுத்து பாருங்க, இந்த இந்திய திட்டக்குழுவானது 1950ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதி அன்று உருவாக்கப்பட்டது. ஓகேவா? இது அரசு வழிகாட்டி நெறிகள் பிரிவு 39 படி உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ஞாபகம் டிபிஎஸ்பின்னு சொல்லுவாங்கல்ல. அரசு வழிகாட்டி நெறிகள் பிரிவு 39 படி மாநில இந்திய திட்டக்குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டக்குழுவை உருவாக்குவதற்கு பரிந்துரை செய்த ஒரு குழு ஒண்ணு இருக்குது, ஒரு கமிட்டி. அந்த கமிட்டியோட தலைவர் யார் பார்த்தீங்கன்னா KC Niyogi. சரியா? KC Niyogi உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். யாருமா? பினான்ஸ் கமிஷனோட முதல் தலைவர் KC Niyogi. அதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்க போறோம். சரிங்களா? இந்த KC Niyogi தலைமையிலான ஒரு குழு உருவாக்கப்பட்டது. எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1946. ஓகேவா? இந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் தான், ஓகேவா, எது உருவாக்கப்பட்டது? திட்டக்குழு உருவாக்கப்பட்டது. ஓகேவா? சரி, அடுத்த பாயிண்ட் பாருங்க. 2014 சுதந்திர தின உரையில் பிரதமர் அறிவித்தார். என்ன அறிவித்தார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஒன்று மிஸ் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டக்குழுவானது கலைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சாங்க. 1950ஆம் ஆண்டு மார்ச் 15 உருவாக்கப்பட்ட இந்த திட்டக்குழுவானது பிஜேபி கவர்மெண்ட் வந்துட்டு 2014 2014ல ரூலிங் பார்ட்டியா, சரியா, ஆளுங்கட்சியா வந்ததுக்கு பிறகு இந்த திட்டக்குழு நாங்க என்ன பண்றோம், கலைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சுதந்திர தின உரையில அறிவிச்சிருந்தார். சரியா? ஆகஸ்ட் 13 அதை பத்தி மென்ஷன் பண்ணிருப்பாங்க. முறைப்படி அறிவிக்கப்பட்டது ஆகஸ்ட் 15. சரிங்களா? 2014 சுதந்திர தின உரையில. அதனை தொடர்ந்து இந்த திட்டக்குழுவானது பிளானிங் கமிஷன் அப்படிங்கிறது எப்ப கலைக்கப்பட்டது? ஆகஸ்ட் 17. சரியா?
ஆகஸ்ட் 17, 2014 அன்னைக்கு தான் பிளானிங் கமிஷன் என்ன பண்றாங்க? கலைக்கிறாங்க. சரிங்களா? பிளானிங் கமிஷன் எப்ப வந்து டிசால்வ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பமா? ஆகஸ்ட் 17, 2014. 17 14 சொல்லி பாருங்க, ஒரே மாதிரி இருக்கும். அந்த திட்டக்குழு எப்ப உருவாக்குனாங்க? 1550. இங்கிலீஷ்ல சொல்லும் போது கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கும். 1550 ஒரே மாதிரி இருக்கா? அது மாதிரி கலைக்கப்பட்டது 17 14. நம்ம சொல்லும் போது ஒரே மாதிரி ஒரு சவுண்ட் கேட்கும், கவனமா இருங்க, கவனமா இருங்க. சரிங்களாமா? சரி, அப்ப என்ன பாக்குறோம்? திட்டக்குழு உருவாக்கப்பட்டது ஆகஸ்ட் 15, 1950ல. அதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குது? டெல்லியில இருக்கும். அதனுடைய தலைமையிடத்துக்கு பேர் வந்து யோஜனா பவன். ஓகேவா? சரி, இந்த திட்டக்குழுவானது அரசு வழிகாட்டு நெறிகள் பிரிவு 39 படி உருவாக்கப்பட்டது. இந்த திட்டக்குழு உருவாக்குவதற்கு பரிந்துரை செய்த குழுவின் தலைவர் KC Niyogi அவர்கள். இந்த திட்டக்குழு வந்து கலைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி கவர்மெண்ட், ஓகேவா, பிரதமர் நரேந்திர மோடி அறிவிச்சது 2014 சுதந்திர தின உரையில. அதனைத் தொடர்ந்து பிளானிங் கமிஷன் எப்ப வந்துட்டு கலைக்கப்பட்டது முறைப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 17, 2014 அன்று முறைப்படி கலைக்கப்பட்டது. சரிங்களா? இந்த திட்டக்குழுவின் தலைமையிடத்துக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோஜனா பவன். எங்கம்மா இருக்குது? டெல்லியில் அமைந்துள்ளது. சரிங்களா? நம்ம குடியரசுத் தலைவர் மாளிகை இருக்குல்ல, குடியரசுத் தலைவர் தங்கி இருக்கு அந்த பேலஸோட பேர் என்ன சொல்லுவாங்க? பிரசிடண்டோட மாளிகைக்கு பேரு ராஷ்டிரபதி பவன். சரியா? நம்ம கவர்னரோட மாளிகைக்கு என்ன பேரு? ராஜ்பவன். சரியா? ராஷ்டிரபதி பவன், ராஜ்பவன். அதே மாதிரி இது என்ன பவன்? யோஜனா பவன். யோஜனா திட்டம், திட்ட பவன். ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த அமைப்பின் பேரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம், கவனமா இருங்க. சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து போலாமா? அடுத்ததாக திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை. சரிங்களா? அதோட பேக்ரவுண்ட், இந்த திட்டக்குழு உருவாக்குறதுக்கு முன்னாடி 1946ல திட்டமிடுதல் ஆலோசனை குழு உருவாக்கப்பட்டது. அதனுடைய தலைவர் தான் யாரு? KC Niyogi அவர்கள். திட்டமிடுதல் ஆலோசனை குழு, பிளானிங் அட்வைசரி கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை உருவாக்குறாங்க. அந்த கமிட்டி 1946ல உருவாக்கப்படுகிறது. இந்த KC Niyogi அவர்கள் தலைமையிலான குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் தான் திட்டக்குழு முறைப்படி உருவாக்கப்படுகிறது. எதற்காக? ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குவதற்காக. சரிங்களா? அதே மாதிரி இந்த தேசிய திட்டக்குழு, அதே மறந்துடக்கூடாது. நேஷனல் பிளானிங் கமிட்டி நம்ம ஆல்ரெடி சொன்னதான். ஐஎன்சியோட தலைவர் நேதாஜி அவர் வந்து 1938ல தலைவராக இருக்கும்போது ஜவஹர்லால் நேரு தலைமையில தேசிய திட்டக்குழு உருவாக்குனாங்க. இங்க பாக்குறது பிளானிங் கமிஷன், கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்து திட்டக்குழுவின் பகுதிகள். ஒரு பிளானிங் கமிஷன் அப்படின்னா என்னென்ன பிளானிங் கமிஷன்லாம் இருக்கு இந்தியாவுல? சரியா? இந்தியா முழுமைக்கும் அப்படின்னு போய் பாத்தீங்கன்னா மத்திய திட்டக்குழு, சில சென்ட்ரல் பிளானிங் கமிஷன். அடுத்து மாநில அளவுல மாநில திட்டக்குழு, மாவட்ட அளவுல மாவட்ட திட்டக்குழு. இது இல்லாம தேசிய வளர்ச்சி குழுன்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? இந்த NDC சொல்லுவாங்க, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில். இந்த NDCக்கும் பிளானிங் கமிஷன் சொல்ற திட்டக்குழுக்கும் யார் தான் தலைவரா இருப்பாங்க? பிரதமர். அதே மாதிரி நிதி ஆயோக் அமைப்பிற்கும் பிரதமர் தான் தலைவரா இருப்பாரு. மறுபடியும் சொல்றேன், பிளானிங் கமிஷன், NDC, நிதி ஆயோக் மூணுக்குமே தலைவர் பிரைம் மினிஸ்டர். மூன்று அமைப்புகளுமே என்ன அமைப்பு கிடையாது? அரசியலும் சார்ந்ததோ சட்டப்பூர்வ அமைப்போ கிடையாது. கவனமா இருங்க. சரிங்களா? சரி, இந்த அமைப்புகளை இப்ப நம்ம மொத்தமா கொடுத்திருக்கோம். இனிமே இந்த அமைப்புகளை பத்தி நம்ம தனித்தனியா கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். சரியா? பாருங்க, திட்டக்குழுவின் அங்கங்கள். சரியா? இந்த பிளானிங் கமிஷன்ல யாரெல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க, அங்கம் வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து தலைவர். ஓகேவா? பாருங்க, திட்டக்குழுவின் தலைவர் பிரதமர். சரியா? பதவி வழி தலைவர், எக்ஸ் அபிசியோ சேர்மன் சொல்லுவாங்கல்ல. ஒருத்தங்க ஒரு அரசோட பொறுப்புல பதவியில இருந்துகிட்டு என்ன ஒரு அமைப்பிற்கு தலைவராகவோ துணைத் தலைவராக இருந்தாங்கன்னா அதை வந்துட்டு என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவாங்கன்னா எக்ஸ் அபிசியோ அப்படி சொல்லுவாங்க. பதவி வழி அப்படி சொல்லுவாங்க. என்ன பதவி வழி? பிரதமரா பதவியில இருக்கிறார், கேபினட்ல அந்தஸ்து பெற்று பிரதமரா இருக்கிறாங்க. அப்படி பதவி வழி தலைவராக இருப்பவர் தான் யாருமா? திட்டக்குழுவின் தலைவர். ஓகேவா? சரி, இவர் ஒரு மரபு வழி மற்றும் பெயரளவு தலைவர். மரபு வழி, சரிங்க, ஆண்டாண்டு காலமாக பிரதமர் தான் இதுக்கு தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பெயரளவு தலைவர், பெயரளவு தலைவர்னா என்ன சொல்லுவாங்க? அதை நாமினல் ஹெட் ஆஃப், சரியா, Nominal head of planning commission அப்படின்னு கேட்டா யார்தாம்மா? பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா தான். சரி, பேருக்கு தான் தலைவர். அதாவது ஒரு திட்டக்குழு தலைவர் கேப்டன். ஓகேவா? அவர் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை அவர் செய்ய தெரியாது. பேருக்கு அந்த திட்டக்குழு கூட்டங்கள் எப்பெல்லாம் நடைபெறுதோ அந்த கூட்டங்களை கலந்துப்பாங்க. கூட்டம் முடிஞ்ச உடனே கிடைக்கிற டீ, காஃபி, பப்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துருவாங்க. கூட்டங்களை கலந்துக்கலாம், பேருக்கு நின்று போஸ்ட் கொடுத்துட்டு வரலாம். மற்றபடி திட்டக்குழு பிளானிங் கமிஷன் என்ன வேலை செய்யணுமோ அதற்கான களப்பணி அப்படி சொல்லுவாங்களா, ஃபீல்டு ஒர்க், அந்த களப்பணியை ஆற்றுவது துணைத் தலைவர் தான். இவர் வந்து பேருக்கு தான் தலைவர். அதனால என்ன சொல்றாங்க? பெயரளவு தலைவர். திட்டக்குழுவின் பெயரளவு தலைவர் யாருமா? யாரு? பிரதமர். அதே மாதிரி திட்டக்குழு உண்மையான தலைவர் கேட்டா துணைத் தலைவர். ஏன்னா துணைத் தலைவர் தான் ஒரு திட்டக்குழு என்ன வேலை செய்யணுமோ அதற்கான எல்லா பணிகளையும் களத்தில் இறங்கி செயல்படுவார். ஃபீல்டு ஒர்க் அவர் தான் பார்ப்பார். அதனால உண்மையான வேலை செய்யற துணைத் தலைவர் தான் என்ன சொல்றாங்க? உண்மையான தலைவர். Real head of planning commission அப்படின்னு கேட்டாங்கன்னா, functional head of real planning commission அப்படி கேட்டாலும் வேற தான், துணைத் தலைவர் தான். கவனமா இருங்க. பிரதமர் என்பவர் பெயர் அளவுக்கு தலைவர், பெயருக்கு தலைவர். சரிங்களா? அடுத்து இவர் திட்டக்குழு கூட்டங்களுக்கு தலைமை தாங்குவார். அதான் ஏற்கனவே சொன்ன, அவர் திட்டக்குழு கூட்டுற அந்த கூட்டங்களுக்கு தலைமை மட்டும் தாங்கிட்டு பேசிட்டு வந்துருவார். திட்டக்குழுவின் முதல் தலைவர் யாரு? ஜவஹர்லால் நேரு. திட்டக்குழுவின் முதல் தலைவர் ஜவஹர்லால் நேரு, மறந்துடக்கூடாது. ஏன்னா திட்டக்குழுக்கு யார் தான் தலைவர் எப்பவுமே? பிரதமர். அதே மாதிரி திட்டக்குழு உருவாக்குறாங்களே மார்ச் 15 1950ல, அந்த டைம்ல இந்தியாவோட பிரதமராக இருந்தவர் யாரு தான்? ஜவஹர்லால் நேரு. அதன் அடிப்படையில மரபு வழி தலைவராக திட்டக்குழுவின் முதல் தலைவராக பணியாற்றியவர் யாருமா? ஜவஹர்லால் நேரு, மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி திட்டக்குழுவின் கடைசி தலைவர், last chairman of planning commission யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் மன்மோகன் சிங். சரிங்களா? டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை ஒரு 10 வருஷம் தொடர்ந்து 2 முறை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்திய பிரதமராக பதவியில் இருந்தவர் யாரு? டாக்டர் மன்மோகன் சிங். இந்த 10 வருஷத்திலையும் யார் தான் திட்டக்குழுவின் தலைவராக இருந்தாங்க?
டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். அப்போ திட்டக்குழுவின் முதல் தலைவர் கேட்டா ஜவஹர்லால் நேரு. கடைசி மற்றும் முழு நேர தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா டாக்டர் மன்மோகன் சிங். மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக பதவி வகித்த அந்த காலகட்டம் 2004ல இருந்து 2014 வரைக்கும் கவனமா இருங்க. சரியா? மன்மோகன் சிங்கை பத்தி நம்ம தனியா ஒரு நாள் நம்ம டீட்டெயிலா ஒரு கிளாஸ் கூட நான் எடுக்கிறேன். மன்மோகன் சிங் அவர்கள் RBI கவர்னராகவும் இந்தியாவின் பிரதமராகவும் பதவி வகித்த ஒரே நபர். சரியா? இவர் வகிக்காத பதவியிலே கிடையாது. பினான்ஸ் மினிஸ்டர் அது இது நிறைய விஷயங்கள் இருக்கிறாரு, நம்ம பார்க்கலாம். ஏன்னா இவர் ரீசனா இறந்துட்டாங்க. இவர் என்னெல்லாம் பண்ணிருக்கிறாங்க, இவருக்கு ரீசனா பாரத் ரத்னா விருது கூட கொடுத்திருந்தாங்க. ஓகேவா? பார்க்கலாம் இவங்களை பத்தி நம்ம ஃபுல் டீட்டெயிலா. அடுத்து சரி, பாரத் ரத்னா விருது கொடுக்கல, என்ன கொடுப்பாங்க. ஓகேவா? Sorry, very sorry. அடுத்து இந்த மன்மோகன் சிங் அவர்கள் பார்க்கும்போது அதே மாதிரி MS Swaminathan அவர்கள். சரியா? MS Swaminathan அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள், அப்புறம் இந்த ஃபாலி நரிமன் அவர்கள், இவங்களாம் ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. அவங்கள பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பாருங்க. அதுல அந்த கேள்விகள் வரும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. சரியா? சரி பாருங்க. அடுத்து துணைத் தலைவர், திட்டக்குழுவின் துணைத் தலைவர், டெபுட்டி சேர்மன். துணைத் தலைவர், திட்டக்குழுவின் துணைத் தலைவர் பிரதமரால் நியமிக்கப்படுகிறார். இதையும் நம்ம நோட் பண்ணி பார்த்துக்கணும். வழக்கமா ஒரே குடியரசுத் தலைவர், குடியரசுத் தலைவர் இவரால் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு இருக்கும். இவங்க யார் நியமனம் பண்றாங்க துணைத் தலைவரை? திட்டக்குழுவின் துணைத் தலைவர் பிரதமரால் நியமனம் செய்யப்படுகிறார். இவர் கேபினட் அமைச்சர்களுக்கு இணையானவர். சரி, அவர் கேபினட் அமைச்சருக்கு என்னென்ன ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு எலிஜிபிலிட்டி அல்லது ஒரு அந்தஸ்து, ஓகே சாரி, அந்தஸ்து வழங்கப்படுமோ அதற்கு இணையான அந்தஸ்து யாருக்கு வழங்கப்படும்? திட்டக்குழுவின் துணைத் தலைவருக்கு ஒரு கேபினட் அமைச்சருக்கு இணையான அந்தஸ்து வழங்கப்படும். சரிங்களா? ஓகே. அடுத்து இவர் திட்டக்குழு அன்றாட செயல்பாடுகளை கவனிக்கிறார். வரைவு ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குதல் மற்றும் அதனை கேபினட் அமைச்சர்களுக்கு வழங்குதல் இவருடைய பணியாகும். சரிங்களா? பாத்துக்கோங்க, நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். திட்டக்குழுவோட முக்கியமான பணி ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குறது. பிரதமருக்கு அதெல்லாம் அவ்வளவு தெரியாது. சரிங்களா? அதற்கான எல்லா வேலையும் யார் தான் பாக்குறாங்க? இந்த துணைத் தலைவர் தான். பாருங்க, இவர் திட்டக்குழுவின் அன்றாட செயல்பாடுகளை கவனிக்கிறார். அதனால திட்டக்குழுவின் உண்மையான தலைவர் என்று அழைக்கப்படும் நபர் யாரு? Deputy chairman of planning commission. சரியா? ரியல் கட்ட. அடுத்து வரைவு ஐந்தாண்டு திட்டங்கள், இந்த டிராஃப்ட் 5 இயர் பிளான்கான அந்த டிராஃப்டையும் இவங்க தான் உருவாக்குறாங்க. அதனை கேபினட் அமைச்சர்களுக்கு வழங்குவதும் இவருடைய முக்கியமான பணிகள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க, துணைத் தலைவர் நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல. திட்டக்குழுவின் முதல் துணைத் தலைவர் யாரு அப்படின்னு குல்சாரிலால் நந்தா. ஓகேவா? Planning commissioner first deputy chairman யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல்சாரிலால் நந்தா. அடுத்து திட்டக்குழுவின் கடைசி மற்றும் 24வது, சரியா, last and 24th deputy chairman of planning commission யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமா? மாண்டேக் சிங். மாண்டேக் சிங் அலுவாலியா. மாண்டேக் சிங் அலுவாலியா. கவனமா இருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் டெபுட்டி சேர்மன் யார் பார்த்தீங்கன்னா குல்சாரி லால் நந்தா. ஓகேவா? திட்டக்குழுல கடைசியாக துணைத் தலைவர் பொறுப்பை வகித்தவர் மன்மோகன் சிங் அவர்கள் பீரியட்ல யாருமா? மாண்டேக் சிங் அலுவாலியா. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 2014ஆம் ஆண்டு ஆட்சியை கைப்பற்றியது பிஜேபி, நரேந்திர மோடி தலைமையிலான அரசு கைப்பற்றாங்க. அவர் வந்த உடனே மாண்டேக் சிங் அலுவாலியா தான் திட்டக்குழுவோட துணைத் தலைவராக இருக்கிறார். என்ன பண்றாங்க? மாண்டேக் சிங் மண்டை அப்படின்னு நினைச்சுக்கோங்க, அலுவாலியா அப்படின்னா அழுதுட்டே போறாரு நினைச்சுக்கோங்க. எப்ப நீ வேலை பார்த்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையிலே கொட்டி விட்டுறாங்க. சரியா? யார? மாண்டேக் சிங் அலுவாலியாவை மண்டையில கொட்டி விட்டுறாங்க. அதனால அவர் என்ன பண்றாரு? அழுதுகிட்டே போனாரு. ஏன்னா இதுதான் கடைசி கடைசி துணைத் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு. அந்த கவலையில மண்டையில கொட்டி விட்டதுனால அழுதுகிட்டே போனாரு. யாருமா? மாண்டேக் சிங் அலுவாலியா. ஓகேவா? சும்மா ஞாபகத்துக்காக சொல்றேன். ஓகேவா? அடுத்து உறுப்பினர்கள், இந்த பிளானிங் கமிஷனோட மெம்பர்ஸ் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயரளவு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அடுத்து பதவி வழி உறுப்பினர்கள் இருப்பாங்க, எக்ஸ் ஆபீசியோ மெம்பர்ஸும் இருப்பாங்க. அடுத்து அது யாருன்னு பாருங்க, ஒண்ணு நிதி அமைச்சர், அடுத்து திட்ட அமைச்சர். ஓகேவா? இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா முக்கியமான இந்த பதவி வழி உறுப்பினர்களாகவும் பெயரளவு உறுப்பினர்களாகவும் அந்த பெயர்ல இருக்கிறாங்க. அடுத்து பகுதி நேர உறுப்பினர்கள், பார்ட் டைம் மெம்பர்ஸ் யாரா பார்த்தா சில மத்திய அமைச்சர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா இருந்த அந்த திட்டக்குழுல ஒரு 8 பேர் பார்த்தீங்கன்னா இந்த துணைத் தலைவர், சாரி பகுதி நேர உறுப்பினர்களா இருந்தாங்க. சரி முழு நேர உறுப்பினர், very sorry very sorry very sorry. ஓகேவா? அடுத்து இதுதான் முக்கியமானது பாருங்க, முழு நேர உறுப்பினர்கள் ஒரு 7 பேர் இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? இவங்க பொருளாதாரம், தொழில், அறிவியல், பொது நிர்வாகம் போன்ற துறைகளில் அனுபவம் வாய்ந்த ஒரு 7 முழு நேர உறுப்பினர்கள் இதுல இருப்பாங்க. பிளானிங் கமிஷனோட பகுதி நேர உறுப்பினர் பார்ட் டைம் மெம்பர்ஸா இருக்கிறது சில மத்திய அமைச்சர்கள். அதே மாதிரி அந்த பிளானிங் கமிஷனோட ஃபுல் டைம் மெம்பரா ஒரு 7 பேர் இருப்பாங்க. அந்த 7 பேர் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் ரிலேட்டடா சரி, இண்டஸ்ட்ரி ரிலேட்டடா சரி, சயின்ஸ் அண்ட் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், இதெல்லாம் யார் ஃபேமஸா இருக்காங்களோ அதுல இருந்து ஒரு 7 பேரு ஃபுல் டைம் மெம்பரா இருப்பாங்க இதுல திட்டக்குழுல. ஓகேவா? அடுத்து பாருங்கம்மா, உறுப்பினர் செயலாளர், சரியா, மெம்பர் செக்ரட்டரியாக ஒரு பதவி இருக்குது. மூத்த IAS அதிகாரி இதன் செயலர் உறுப்பினராக இருப்பார் அப்படி மாதிரி சொல்லிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்லயும் கொடுத்து கேட்க வாய்ப்புகள் இருக்குது. சரி, துணைத் தலைவர் யாரு, அவருக்கு என்ன பொறுப்பு, உறுப்பினர் செயலர்னா யாரு, என்ன பொறுப்பு, எத்தனை பார்ட் டைம் மெம்பர்ஸ், எத்தனை ஃபுல் டைம் மெம்பர்ஸ் அப்படி கேட்கலாம். கவனமா இருக்கு. சரியா? அடுத்து திட்டக்குழுவின் பட்ட பெயர்கள், சிறப்பு பெயர்கள், பிளானிங் கமிஷனை என்னென்ன சிறப்பு பெயர்களை கொண்டு அழைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்ப பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சூப்பர் கேபினட், கேபினட் மினிஸ்டர் அப்படிலாம் பார்த்தோம்ல, இந்த முக்கியமான சில முடிவுகள் எல்லாமே இங்க எடுப்பாங்க. அதனால திட்டக்குழுவுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்கு, என்ன பேருமா? Super cabinet. அதே மாதிரி பேரலல் கேபினட், ஒரு கேபினட்ல தான் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும். அதுக்கு ஈக்குவலா சில இந்திய அரசிற்கு, இந்தியாவிற்கு தேவையான திட்டங்களை, ஐந்தாண்டு திட்டங்களை வகுப்பது யாரு? Planning commission. அதனால பேரலல், பேரலல்னா இணை, இணை கேபினட் அப்படி சொல்றாங்க. சரியா? அடுத்து எக்கனாமிக் கேபினட், சில பொருளாதார கேபினட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் வீல் ஆஃப் கோச் அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 வார்த்தைகளை கொண்டு எது சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறது? திட்ட குழு. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, திட்டக்குழுவுடன் இணைந்த அமைப்புகள். இந்த பிளானிங் கமிஷன் உருவாக்கிய பிறகு ஓகேவா, ஒரு சில அமைப்புகள் அதனுடைய இணைக்கப்பட்டது, அதற்கு கீழே செயல்பட்டது. அது என்னென்ன அமைப்புகள் அப்படிங்கறத பாருங்க. ஒண்ணு நேஷனல் பிளானிங், தேசிய திட்டமிடுதல் சபை, national planning commission, national planning commission அல்லது நேஷனல் பிளானிங் கமிட்டி, ஓகேவா, NPC. அடுத்து தேசிய வளர்ச்சி குழு NDC, national development council. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி திட்டக்குழு, ரிசர்ச் பிளானிங் கமிஷன், சரி ரிசர்ச் ஆராய்ச்சி திட்டக்குழு. இந்த மூன்று அமைப்புகளும் திட்டக்குழுடன் இணைந்த முக்கியமான அமைப்புகள் அல்லது அதற்கு கீழே செயல்படும் அமைப்புகள், மறக்கக்கூடாது. சரிங்களா? இதுவும் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்து திட்டக்குழுவின் பணிகள். சரியா? ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் பிளானிங் கமிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாட்டிற்கு தேவையான மூலக்கூறு முதல் மனித வளம் வரை அனைத்தையும் மதிப்பிடுதல். எப்ப நம்ம இந்தியாவுல ஒரு நாடு முன்னேறணும் அப்படின்னா அதுக்கு தேவையான இந்த மூலக்கூறுகள், சரிங்களா, அதாவது என்னது ரா மெட்டீரியல்ஸ், சரிங்களா, மூலதன பொருட்கள் என்னெல்லாம் இருக்குது, மனித வளம் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா மதிப்பீடு, சரிங்களா, வேல்யூவேட் பண்றது யாருதான்? திட்டக்குழு. அடுத்து ஒரு நாட்டின் வளங்களை சிறந்த முறையில் பயன்படுத்த திட்டமிடுதல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஐந்தாண்டு திட்டங்களை யார் உருவாக்குவாங்க? திட்டக்குழுவோட முக்கியமான வேலையை 5 இயர் பிளான உருவாக்குறது. சரிங்களா? அது எப்படி உருவாக்க முடியும்? இருக்கிற வளங்கள், ரிசோர்சஸ், சரியா, இந்தியாவில் இருக்கிற இயற்கை வளங்கள், ரிசோர்சஸ், ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படின்னு நிறைய, அப்புறம் எவ்வளவு பணம் இருக்குது, இப்படி எல்லா வளங்களையும் சிறந்த முறையில திட்டமிட்டு அந்த ஐந்தாண்டு திட்டங்களை உருவாக்குறது யாரோட வேலை? பிளானிங் கமிஷனோட வேலை. அடுத்து திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிதி ஒதுக்கீடு செய்தல். எந்த துறைகளுக்கு, சரி, இப்ப நமக்கு அதிகப்படியான முக்கியமா 60% மக்கள் இந்தியாவில எந்த தொழில தான் நம்பி இருக்கிறாங்க? அக்ரிகல்ச்சர் அண்ட் அக்ரிகல்ச்சர் அலைடு செக்டார்ல தான் பேஸ் பண்ணி இருக்கிறாங்க. அதனால அந்த துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம். இல்லாட்டினா கல்வியை அதிகரிக்க, கல்வி எழுத்தறிவு விகிதம் லிட்ரஸி ரேட்டை அதிகரிக்க வேண்டும், வறுமையை ஒழிக்க வேண்டும். இப்படி எதற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் அதையும் இவங்க முடிவு பண்ணிட்டு அதற்கான நிதி ஒதுக்கீடும் இவங்க வந்து செய்யறாங்க பிளானிங் கமிஷன். சரிங்களா? ஆனா இதுக்கு மாறாக நிறைய வேலைகள் இப்போ நிதி ஆயோக் பண்ணல. அது என்ன அப்படிங்கறத நம்ம போக போக பார்ப்போம். அடுத்து பொருளாதார மேம்பாட்டு தடை காரணிகளை இனம் காணுதல். ஓகேவா? சும்மா வெறுமனே திட்டங்கள், என்னென்ன திட்டங்கள், எந்த துறைகளுக்கு நிதி ஒதுக்கணும், ஓகேவா, முன்னுரிமை வழங்கணும், அது மட்டும் இல்லாம பொருளாதார மேம்பாட்டு தடைகள் எதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு முன்னேறுவதற்கான தடைகளாக இருக்குது, அதை எல்லாமே அடையாளம் காணுவதும் யார்தான்? திட்டக்குழு. அதை சரி செய்வதற்கு மேற்கொண்டு சில திட்டங்களை பண்ணுவாங்க. அடுத்து திட்டத்தை குறிப்பிட்ட கால இடைவெளியில் மதிப்பீடு செய்து, சும்மா திட்டம் மட்டும் போட்டா பத்தாது, அந்த திட்டங்களை வந்துட்டு அப்பப்போ என்ன பண்றாங்க, குறிப்பிட்ட ஒரு 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி, இந்த காலாண்டுகள் அரையாண்டுகள் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி குறிப்பிட்ட கால இடைவெளியில் இவாலுவேட் பண்றாங்க, சில மதிப்பீடு செய்தல். ஓகேவா, கவனமா இருங்க, அதுவும் இவங்களோட வேலை. அடுத்து மத்திய மாநில அரசுகளுக்கு அறிவுரை கூறுதல். எப்ப மாநில அரசு மத்திய அரசு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, உன்னை வேளாண் துறைக்கு நான் இப்படி பண்ண சொன்னா நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிற, ஒழுங்கா பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவுரையும் வழங்கப்படுகிறது. ஒரு ஆலோசனை அறிவுரையும் வழங்குவது யார் தான்? மாநில திட்டக்குழு. அடுத்து நாட்டின் வளர்ச்சிக்கு தேவையான ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வருதல். இதுதான் முக்கியமான பாயிண்ட். நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னோம்ல, இந்தியாவோட அந்த குரோத்துக்கு என்னென்ன ஃபைவ் இயர் பிளான்ல எதெல்லாம் உள்ளடக்க வேண்டும், இது எல்லாமே யார் தான் சொல்லியிருப்பாங்க? திட்டக்குழு தான். இவங்க உருவாக்குறது மட்டும் தான் வேலை, இதை இறுதி வடிவம் வழங்குவது NDC. அதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அப்போ என்ன பார்க்கிறோம்? திட்டக்குழுவோட பணிகள் முக்கியமானது. இந்தியாவில் இருக்க முக்கியமான மூலக்கூறு முதல் மனித வள வரை எல்லாத்தையும் மதிப்பீடு செய்யறாங்க. இந்தியாவில் கிடைக்கிற முக்கியமான இயற்கை வளங்களை சூப்பரா எப்படிலாம் பயன்படுத்தப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி என்னென்ன திட்டங்களுக்கு எப்படி முன்னுரிமை வழங்க வேண்டும், எப்படி நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், இந்தியாவோட பொருளாதாரம் முன்னேறுவதற்கு என்னென்ன காரணிகள் தடையா இருக்கு அதை சரி செய்ய வேண்டும். அதே மாதிரி போட்ட திட்டங்களை அப்பப்போ நடுவுல போயிட்டு என்ன பண்ணணும், செக் பண்ணி சரியா போகுதா அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பீடு செய்ய வேண்டும். மத்திய மாநில அரசுகளுக்கு ஏதாச்சும் சின்ன சின்ன குட்டி குட்டி பிரச்சனை இருந்தா அவங்களை கூப்பிட்டு வச்சு பேசி அவங்களுக்கு தேவையான அறிவுரைகள் ஆலோசனைகளை வழங்க வேண்டும். ரொம்ப முக்கியமானது. 5 ஆண்டு திட்டங்களை 5 இயர் பிளான என்ன பண்ணணும், இவங்க தான் உருவாக்கி கொடுக்குறாங்க. சரிங்களா? இது எல்லாமே திட்டக்குழுவோட முக்கியமான பணிகள். அடுத்து பாருங்க, தொடர்ந்து திட்டக்குழு மையப்படுத்தும் துறைகள். சரிங்களா? திட்டக்குழுக்கு கீழே என்னென்ன சில துறைகள்லாம் மையப்படுத்தி ஒரே இதுக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வேளாண் துறை கொள்கை மற்றும் திட்டங்கள், அக்ரிகல்ச்சர், சரி, அக்ரிகல்ச்சர் பாலிசி அண்ட் ஸ்கீம்ஸ். அடுத்து தொழிற்சாலைகள், முதல் நிலை தொழில் சொல்றேன் வேளாண் துறை, இரண்டாம் நிலை தொழில் சொல்றேன் தொழிற்சாலைகள், அதுல மின்சாரம் போக்குவரத்து துறை, அடுத்து நில உபயோகம், ஊரக மேம்பாட்டுத்துறை, சரியா, ரூரல் டெவலப்மெண்ட், ஓகேவா, ஊரக மேம்பாட்டுத்துறை, நலவாழ்வு மற்றும் சமூக நலத்துறை, சரி, சோசியல் வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நலவாழ்வு சமூக நலத்துறை. அடுத்து கல்வித்துறை Education டிபார்ட்மெண்ட், அடுத்து மாவட்ட திட்டக்குழு டிஸ்ட்ரிக்ட் பிளானிங் கமிஷன், மறந்துடக்கூடாது. அடுத்து திட்டங்களை ஒருங்கிணைத்தல். இது எல்லாமே திட்டக்குழு மையப்படுத்தும் முக்கியமான துறைகள். இவங்க கண்ட்ரோல்ல இது எல்லாமே, சரிங்களா, இவங்களுக்கு கீழே தான் இதெல்லாம் செயல்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா திட்டக்குழு மையப்படுத்தும் துறைகள் எவை, அல்லது ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு எது வரும் வராது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கும். சரியாமா? ஓகே, இனிமே அடுத்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாவட்ட திட்டக்குழு, அதனை தொடர்ந்து NDC, அதனை தொடர்ந்து நிதி ஆயோக், ஐந்தாண்டு திட்டங்கள், நிதி ஆணையம், இப்படி நம்ம வரிசையா சிலபஸ் வைஸ் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, என்ன கொஞ்சம் என்கரேஜ் பண்ற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சொல்ல தோணுச்சுன்னா சொல்லுங்க. நிறைகள் குறைகள் இருந்தா கூட சொல்லுங்க. என்னோட நோக்கம் உங்களுக்கு என்னால முடிஞ்சதை சூப்பர் எஃபோர்ட் போட்டு முடிஞ்ச அளவுக்கு சிறப்பான முறையில எக்கனாமிக்ஸ்ல எப்படி கேள்வி கேட்டாலும் அதை நீங்க பதில் சொல்ற மாதிரி இருக்கணும். அதற்கான முயற்சிகளை நான் ஈடுபடுறேன். அதை முழுமையா பயன்படுத்திக்கோங்க. அப்பப்போ கேட்கிற ஒரு சில கேள்விகளுக்கு மறக்காம பதில் சொல்லுங்க. சரிங்களாமா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.